வேறுபாடுதான் தோன்றி இருக்கிறது. இதற்கு மேல் போனால், இதற்கு மேலே சென்றால் எந்த விதமான ஆயத்தும் எந்த விதமான ஹதீஸும் நேரடியாக சொல்லாத ஒரு பிரச்சனை வந்திருக்கு. ஒரு பிரச்சனை, அதுக்கு நேரடியான ஆயத்தும் கிடையாது, நேரடியான ஹதீஸும் கிடையாது. இப்போது அதற்கு தீர்வு சொல்லும் போது குர்ஆனையும் ஹதீஸுக்கும் வெளியில் இருக்கிற சட்ட மூலாதாரங்கள், கியாஸை வைத்து, மஸ்லாத்துல் முர்சலாவை வைத்து, அல்லது இன்னொரு சட்ட மூலாதாரத்தை வைத்துத்தான் அதற்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும். அப்போது நிச்சயமாக கருத்து வேறுபாடு உருவாகுவது தவிர்க்க முடியாமல் போகும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய சட்ட அறிஞர்களுக்கு மத்தியில், மதுஹபுகளுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு தோன்றுவதற்கு மிகவும் நியாயமான காரணம் இருக்கிறது. குர்ஆனும் ஹதீஸும் மட்டும்தான் சட்ட மூலாதாரம் என்று சொல்பவர்கள் இஸ்லாத்தை வணக்க வழிபாடுகளுக்குள்ளால் மட்டும்தான் வைத்துக் கொள்ள முடியும். குர்ஆனும் ஹதீஸுக்கும் வெளியில் இன்னும் பல சட்ட மூலாதாரங்கள் இருக்கின்றன என்று இமாம்கள் சொல்லி இருக்கிறார்கள். அந்த சட்ட மூலாதாரங்களை எடுத்துக்கொண்டால்தான் இஸ்லாமிய சமூகத்தை முழுமையாக அமைக்க முடியும். இல்லாவிட்டால் சாத்தியமானது அல்ல. எத்தனையோ நவீன பிரச்சனைகளுக்கு தீர்வே சொல்ல முடியாமல் போகும். நேரடி குர்ஆன் வசனம், நேரடி ஹதீஸ் வசனத்தை தேடினார். கண்டிப்பாக வேறு சட்ட மூலாதாரங்கள் நிழலில் நின்றுதான் இவற்றுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த வகையில் தான் சட்ட மதுஹபுகள் என்று நாங்கள் சொல்லும் போது வழிகேடு என்ற சொல்லை அங்கு நாங்கள் பாவிக்க கூடாது. தவறு என்று சொல்லுங்கள், பெரிய தவறு என்று சொல்லுங்கள், ஆனாலும் அங்கு ஒருபோதும் வழிகேடு என்ற சொல்லை பாவிக்க கூடாது என்ற முடிவு எங்களுக்கு இருக்க வேண்டும். இதுதான் மிகச் சரியான நிலைப்பாடு. இரண்டாவது, ஒரு இமாமை விட அடுத்தவரை உயர்ந்ததாக காணுது, ஒரு மதுஹபை விட அடுத்த மதுஹபை உயர்ந்ததாக காணுது. இந்த இந்த போக்கும் எங்களிடத்திலே இருக்கக்கூடாது. அதாவது எந்த இமாம் பெரியாள், இமாம் மாலிகா, இமாம் ஷாஃபியா, இமாம் அஹ்மதா, இமாம் அபு ஹனீஃபாவா என்று பெரியாள் சின்னால் பார்க்கின்ற போக்கு அந்த குறிப்பிட்ட இமாமிடத்திலே அல்லது அந்த குறிப்பிட்ட மதுஹபிடத்திலே பற்றையும் வெறியையும் கொண்டு வரும். இதுவும் மிகவும் தவறான, மிக கஷ்டம். ஒரு இமாமை மேற்படுத்துவதும் தாழ்த்துவதும் மிகவும் கஷ்டமான ஒரு செயல். ஒரு குறிப்பிட்ட இமாம் இருப்பார், அவர் ஹதீஸ் துறையிலே மிக பாண்டித்தியம் பெற்றவராக இருப்பார், ஃபிக்ஹ் துறையிலே கொஞ்சம் தாழ்ந்தவராக இருப்பார், அடுத்தவர் அதுக்கு மறுபக்கமாக இருப்பார். இப்படி வேறுபட்ட பகுதிகளில் வேறுபட்ட ஆற்றல் உள்ளவர்களாகத்தான் எல்லாரும் இருப்பார்கள். எனவே இமாம்களுக்கு மத்தியில் உயர்வு தாழ்வு கற்பிப்பது இந்த பிரச்சனையை வரும். மூன்றாவது, மதுஹபுகள் என்பவை பல்வேறு இஜ்திஹாது, எனவே கருத்து வேறுபாடுகளை நாங்கள் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியமில்லை என்ற முடிவுக்கு வர வேண்டும். மதுஹபுகள் என்று சொல்பவை பல்வேறு ஆய்வு ஒழுங்குகள், எப்படி இஸ்லாமிய சட்டத்தை உருவாக்குவது என்பதற்கான பல்வேறு ஆய்வு ஒழுங்குகள் தான் மதுஹபுகள் என்பவை. உதாரணமாக இமாம் மாலிக்கிடத்திலே கேட்டால் மொலாவது சொல்வார்கள், அல் குர்ஆன் ஓ சுன்னா அல் இஜ்மா, குர்ஆனும் சுன்னாவும் இஜ்மாவும் என்னுடைய சட்டம் மூலாதாரம். பிறகு அவர்கள் எந்த மதுஹபுடைய மற்ற மூன்று மதுஹபுடைய இமாம்களும் சொல்லாத ஒரு புதிய மிகவும் வித்தியாசமான ஒரு சட்ட மூலாதாரத்தை சொல்வார்கள். என்னது? அமலு அகலில் மதீனா, மதீனாவுடைய அறிஞர்களுடைய செயல், அதுவும் என்னுடைய சட்ட மூலாதாரம் என்று இமாம் மாலிக் சொல்வார்கள். அதனை அவர்கள் இப்படி நியாயப்படுத்துவார்கள். என்னுடைய ஆசிரியர்கள் மதீனாவுடைய இமாம்கள் ரசூலுல்லாவுடைய மூன்றாவது பரம்பரை, மூன்றாவது பரம்பரை. எனவே மதீனாவில் காணப்படுகின்ற எல்லா இமாம்களும் ஒரே குறிப்பிட்ட கருத்தை ஒரே மாதிரி பின்பற்றினால் நிச்சயமாக அது ரசூலுல்லாவிடத்திலிருந்து தொடர்ந்து வந்திருக்க வேண்டும். எனவேதான் இதனை ஒரு சட்ட மூலாதாரமாக கொள்கிறேன் என்று இமாம் மாலிக் வாதிப்பார்கள். இந்த வாதம் சரியா பிழையா? இந்த வாதத்துக்கு ஒரு நியாயம் இருக்கிறது. இது பிழை என்று இன்னொரு சாரார் வாதிக்கலாம், ஆனால் இந்த வாதத்துக்கு ஒரு பிழை, ஒரு பின்னணி இருக்கிறது, ஒரு பலம் இருக்கிறது. எனவே இந்த வகையில் தான் இஜ்திஹா இஜ்திஹாதுடைய ஒழுங்கு என்னது, சட்டத்தை ஆய்வதற்கான ஒழுங்குமுறைகள் என்னது என்ற என்பதுதான் மதுஹபுகள் என்று நாங்கள் சொல்வோம். எனவே இதில் ஒருவர் உயர்ந்தவர் ஒருவர் தாழ்ந்தவர் என்று சொல்லி ஒரு மதுஹபிடத்திலே பற்றுக்கொள்வது, அதன் மீது வெறி கொள்வது எந்த வகையிலும் இஸ்லாம் அங்கீகரிக்காத ஒன்று என்பதனை நாங்கள் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக கடைசி பகுதிக்கு நாங்கள் வருகின்றோம். மதுஹபுகளை பின்பற்றுதல், அதாவது தக்லீத் செய்தல் என்பது என்னது என்பதனை நாங்கள் கடைசியாக பார்ப்போம். அதாவது மதுஹபுகளை பின்பற்ற வேண்டுமா? ஏன் பின்பற்ற வேண்டும்? அப்படி தக்லீத் செய்வது பின்பற்றுவது ஆகுமா என்றால், மதிப்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் உலுல் அம்ர் என்ற ஒரு சொற்பிரயோகத்தை பாவிக்கின்றது. உலுல் அம்ர் என்ற ஒரு சொற்பிரயோகத்தை பாவிக்கின்றது. அதி உல்லாஹ் குர்ஆன் சொல்கிறது சூரத்து நிசாவிலே, அதி உல்லாஹ் வாத்தி உர் ரசூல் வ உலில் அம்ரி மின்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவருடைய தூதருக்கு வழிபடுங்கள், உலுல் அம்ருக்கும் வழிபடுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. இங்கு அல்லாஹ் தாலா அல்லாஹ்வை சொல்லிவிட்டு ரசூலுல்லாவை சொல்லிவிட்டு பிறகு உள் உலுல் அம்ரையும் பின்பற்றுங்கள் என்று ஏன் சொல்ல வேண்டும்? இந்த உலுல் அம்ர் என்ற சொற்பிரயோகத்துக்கு ரெண்டு கருத்துக்களை அறிஞர்கள் கொடுப்பார்கள். ஒன்று, உலுல் அம்ர் என்ற சொல் அறிஞர்கள் என்ற கருத்தை கொடுக்கும்.
இரண்டாவது ஆட்சியாளர்கள் என்ற கருத்தை கொடுக்கும். இந்த ரெண்டு கருத்தையும் இந்த உலுல் அம்ர் என்ற சொற்பிரயோகம் கொடுக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரெண்டு கருத்தும் ஒன்று கொண்டு முரணானது அல்ல. இஸ்லாமிய ஆட்சியாளன் இஸ்லாமிய சட்டங்களை புரிந்த அறிஞனாக இருக்க வேண்டும் என்று புரிந்து கொண்டால் இந்த ரெண்டுக்கும் இடையில் முரண்பாடு இருக்கிறது என்று நம்ப தேவையில்லை. எனவே ஒரு முஸ்லிம், குர்ஆன் சொல்கிறது, ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வை பின்பற்ற வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்பட வேண்டும், அறிஞர்களுக்கும் கட்டுப்பட வேண்டும் என்று இந்த ஆயத்தை நேரடியாக சொல்கிறார். எனவே என்ன இதிலிருந்து நாங்கள் என்ன விளங்கிக் கொள்கிறோம் என்றால், சட்டத்தை ஆராய்கின்ற தரத்தை, ஆதாரங்களை ஒப்பிட்டு நோக்குகின்ற தரத்தை அடையாத ஒருவர் மதுஹபுகளை பின்பற்ற வேண்டும். நேரடியாக குர்ஆன் வசனத்தை பார்த்து, ஹதீஸ் வசனங்களை பார்த்து, இவற்றை ஆராயக்கூடிய, ஹதீஸ்களை ஒப்பிட்டு நோக்கக்கூடிய, இது ஆதாரபூர்வமான ஹதீஸ், இது ஆதாரபூர்வமற்ற ஹதீஸ், பலவீனமான ஹதீஸ் என்று இப்படி ஹதீஸ்களை தரம் பிரித்து விளங்கக்கூடிய தரத்தை அடையாத ஒருவர் கண்டிப்பாக மதுஹபை பின்பற்றுவதை தவிர வேறு வழி இல்லை. வேற என்ன செய்ய முடியும்? வேற எதுவும் செய்ய முடியாது. ஒன்று அவருக்கு செய்ய முடியும், மதுஹபுகளை ஆராய்ந்து விளங்கிய இன்னொரு அறிஞரை பின்பற்ற முடியும். அதுவும் ஒரு வகையான மதுஹபை பின்பற்றுவது போன்றுதான். நவீன காலப்பிரிவில் வாழக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அறிஞரை நம்பி அவர் இந்த மதுஹபுகளை ஆராய்ந்திருக்கிறார், குர்ஆனை ஆராய்ந்திருக்கிறார், ஹதீஸை ஆராய்ந்திருக்கிறார், இவருக்கு நல்ல ஒரு பெரிய அறிவு பின்னணி இருக்கிறது என்று நம்பி அவரை பின்பற்றலாம். அதில் சந்தேகம் கிடையாது. எப்படியோ ஒரு பொதுமகன் இந்த அறிவு தரத்துக்கு வர அவர் யாரையோ பின்பற்றித்தான் ஆக வேண்டும். அது பழைய மதுஹபுகளாக இருக்கலாம் அல்லது நவீன சட்ட அறிஞர்களாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம். எனவே இந்த பின்பற்றுதல் என்பது எந்த வகையிலும் தவிர்க்க முடியாத ஒன்று. என்னதான் யார் வாதாடினாலும், நான் மதுஹபை பின்பற்ற மாட்டேன் என்று எத்தனை பேர் வாதாடினாலும் அவரை போய் தேடி பார்த்தால் அவர் யாரையோ பின்பற்றுவார், யாரையோ பின்பற்றுவார். அவர் சுயமாக ஆயத்தை எடுத்து, அவர் சுயமாக ஹதீஸை எடுத்து, அவர் தேடி ஆராய்ந்து பின்பற்றுவதாக இருந்தால் தவிர்க்க முடியாமல் அவருக்கு ஒரு பின்ன பெரிய பின்னணி தேவை. இல்லாவிட்டால் கண்டிப்பாக அவர் ஒரு மதுஹபையோ அல்லது நவீன காலத்தில் வாழக்கூடிய ஒரு அறிஞனையோ பின்பற்றி ஆகுவது தவிர்க்க முடியாது. எனவே இந்த வகையில் தக்லீத் பின்பற்றுதல் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. இமாம் இப்னு தைமியா உங்களுக்கு தெரியும். இப்னு தைமியா எந்த மதுஹபையும் பின்பற்றார். ஹம்பலி மதுஹபுடைய தொடரில் வந்து இஸ்லாமிய சட்டத்தை மிக விரிவாக ஆராய்ந்து மதுஹபுகளை பின்பற்றாதவர், ஒரு தனி சிந்தனை போக்கை கொண்டு வாழ்ந்தவர், மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தவர். மதுஹபு வெறிக்கு எதிராக போராடியவர். மதுஹபு வெறி கொண்டு ஏண்ட மதுஹபு மட்டும்தான் சரி, மற்ற மதுஹபெல்லாம் பிழைன்னு சொல்லி பேசியவர்களுக்கு எதிராக நிறைய எழுதினவர், நிறைய பேசினவர். ஆனாலும் அவரும் கூட தன்னுடைய ஃபத்தாவா என்ற தன்னுடைய நூலிலே தக்லீத் தவிர்க்க முடியாதது என்று சொல்வார். இதே வசனத்தை பாவித்து சட்டங்களை ஆராய்கின்ற அறிவு தரம் இல்லாதவர், ஆதாரங்களை பகுத்து தரம் பிரித்து பார்க்கக்கூடிய தகுதி இல்லாதவர் தவிர்க்க முடியாமல் தக்லீது செய்ய வேண்டும் என்ற கருத்தை இமாம் இப்னு தைமியாவும் கூட சொல்லியிருக்கிறார். அதாவது மதுஹபுகளுக்கு எதிராக வாதாடி பேசி அவரே இப்னு தைமியா அவரும் கூட அந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ரஃபுல் மலாம் அன் அயிம்மத்தில் ஆலாம், பெரிய இமாம்களுக்கு சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளை நீக்குதல், அவற்றுக்கான பதில்கள் என்று நான்கு இமாம்களும் குற்றம் சொல்லாதீர்கள், குறை சொல்லாதீர்கள், தவறாக பேசாதீர்கள் என்று இப்னு தைமியாவே தனியாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களை, இந்த வகையில் தான் அறிவு சட்ட அறிவு தரத்தை அடையாதவர், ஆதாரங்களை ஒப்பிட்டு நோக்குகின்ற தரத்தை அடையாதவர் கண்டிப்பாக ஒரு மதத்தை பின்பற்ற வேண்டும், அல்லது ஒரு குறிப்பிட்ட அறிஞரை பின்பற்றி ஆக வேண்டும். இது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனாலும் அப்படி பின்பற்றுகின்ற போது அவர் கண்டிப்பாக நினைக்க வேண்டும், நான் அல்லாஹ்வை என்ற ரசூலையும் தான் பின்பற்றுகின்றேன். ஏன்? ஒரு முஸ்லிம் கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் கட்டுப்பட வேண்டும். லா தாஅத லி மஹ்லூக்கின் ஃபீ மாசியத்தில் காலிக். அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய வேண்டி வந்தால் எந்த படைப்பினத்துக்கும் கட்டுப்படக்கூடாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நான் யாரை பின்பற்றுகின்றேன், யாருக்கு நான் கட்டுப்பட வேண்டும்? அடிப்படையில் அல்லாஹ்வுக்கும் ரசூலும். அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதனை எனக்கு நேரடியாக பார்த்து கொள்ள முடியாது. இந்த குறிப்பிட்ட நபரை நம்பி நான் அந்த கருத்துக்களை விளங்கிக் கொள்கிறேன் என்ற இந்த மனப்பக்குவம் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நான் அல்லாஹ்வின் ரசூலையும் பின்பற்றுகிறேன் என்ற இந்த எண்ணத்தோடு தான் ஒருவர் மதுஹபுக்கு பின்னாலேயோ ஒரு குறிப்பிட்ட அறிஞருக்கு பின்னாலேயோ இருக்க வேண்டும். ஒருபோதும் அவரிடத்திலே தன்னுடைய மதுஹபு மட்டும்தான் முற்றிலுமே சரியானது என்ற எண்ணம் கொண்டு மதுஹபு வெறி பிடித்து அலைவராக அவர் இருக்கக்கூடாது. இருந்தால் இது இஸ்லாத்துக்கு மிகவும் முரணான ஒரு செயற்பாடாக மாறும். இதனை சில அறிஞர்கள் இப்படி சொல்வார்கள். அது கொஞ்சம் தீவிரமான கருத்தாக இருந்தாலும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத் தௌபாவிலே யூதர்களை பற்றி சொல்லும் போது இத்தகது அஹ்பாரஹும் வ ருஹ்பானஹும் அர்பாபம் மின் தூனில்லாஹ் வல் மஸீஹ இப்னு மரியம். யூதர்கள் தங்களுடைய அறிஞர்களை தங்களுடைய துறவிகளை, தங்களுடைய பெரிய அறிஞர்களை, சூஃபித்துவ அறிஞர்களை கடவுள்களாக கொண்டார்கள். கடவுள்களாக கொண்டார்கள். அர்பாபன் மின் தூணில், அல்லாஹ்வை விட்டு கடவுள்களாக கொண்டார்கள் என்று குர்ஆனிலே ஒரு ஆயத்து இருக்கிறது. அதீபுன் ஹாத்திம் என்ற ஒரு சஹாபி, அவர் கிறிஸ்தவராக இருந்தவர். அவர் இஸ்லாத்தை தழுவி தழுவி கொண்டு தழுவுவதற்காக வருகின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தை ஓதினார்கள். யூதர்கள் தங்களுடைய தலைவர்களையும் கிறிஸ்தவர்கள் ருஹ்பானஹும் தங்களுடைய தலைவர்களையும் கடவுள்களாக எடுத்துக்கொண்டார்கள் என்ற ஆயத்தை ஓதினார்கள். அப்ப அதீபுன் ஹாத்திம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களுடைய பாதிரிகளை, ருஹ்பான் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய தலைவர்களை நாங்க வணங்கல்லே, நின்று வணங்கல்லே. அப்ப எப்படி குர்ஆன் இப்படி கடவுளாக கொண்டன்னு சொல்லேன்? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அப்படி அல்ல, இந்த ஆயத்துடைய கருத்து அதல்ல. என்ன கருத்துண்டா, உங்களுடைய தலைவர்கள் சிலவற்றை உங்களுக்கு ஹராமாக்கி தந்தாங்க. அல்லாஹ் ஹலால்னு சொன்னத்தை ஹராமாக்கி தந்தாங்க, நீங்க பின்பற்றினீங்க. அல்லாஹ் ஹராம்னு சொன்னத்தை ஹலாலாக்கி தந்தாங்க, நீங்க பின்பற்றினீங்க. இப்படி கண்ணை மூடிக்கொண்டு என்ன சொன்னீர்களோ அதை அப்படியே பின்பற்றி போனீங்க. இதான் அல்லாஹ்வை தவிர உங்களோட தலைவர்களை கடவுளாக கொண்டது இதுதான் என்று சொல்ல சொன்னாங்க. இந்த ஆயத்தை சொல்லி சில அறிஞர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் ஏண்ட மதுஹபு மட்டும்தான் சரி, இதுக்கு வெளியில் ஒன்று கிடையாது, உண்மைன்னு சொல்றது, சத்தியம் சொல்றது, சரின்னு சொல்றது வெளில ஒன்று கிடையாது என்று வெறி பிடிச்சி அதிலே மூழ்கி இருந்தானாக இருந்தால் இவன் அல்லாஹ் விட்டுட்டு இது மதுஹப கடவுளாக கொண்ட மாதிரி போயிடும். அது மட்டுமல்ல, அவன் இப்படியும் இருந்தா, உதாரணமாக ஒரு ஆள் சொல்லி காட்டுறார், இந்த பாருங்கோ உங்களோட மதுஹபடி இந்த கருத்து பிழை, அதுக்கு இது இது இதெல்லாம் ஆதாரம், மிக அழகா தெளிவான ஆதாரங்கள் சொல்றார். அந்த ஆதாரங்களை கேட்டோம் கேட்டுக்கொண்டு ஈந்துட்டும் இல்லை நீங்க சொல்ற பிழை என்ற மதுஹபு சரின்னு விடாப்பிடியாக நின்றார். மிகவும் தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம் வந்தது, அப்பவும் மதுஹபை விடுறதுக்கு வருஷம் ரெடி இல்லை. இப்படி மதுஹபு வெறியிலே உள்ளுக்கு இருந்தால் இப்ப இது மதுஹப கடவுளாக கொண்டதாக போகும் என்று சில இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்வார்கள். இது ஒரு அளவு தீவிரமான கருத்தாக இருந்தாலும் நாங்கள் இந்த கருத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஒரு நாளும் மதுஹபுகளை அப்படி நோக்கக்கூடாது. எங்களுக்கு இந்த ஏண்ட மதுஹபு இருக்கிற கருத்தை விட இன்னொரு மதுஹபு சொல்லக்கூடிய ஆதாரங்கள் சரியாக இருக்கிறது என்று கண்டால், அல்லது இன்னொரு நவீன கால அறிஞர் சொல்லக்கூடிய ஆதாரம் மிகவும் பலமாக இருக்கிறது என்று கண்டால் ஏன் பற்று பிடிச்சிருக்க கூடாது? என்ன மதுஹபுல பற்று பிடிச்சிருக்க இருந்தா என்ன கருத்து? என்ன கருத்து? ஹதீஸ் அல்ல எனக்கு முக்கியம், குர்ஆன் வசனம் அல்ல எனக்கு முக்கியம், இந்த இந்த மதுஹபு தான் எனக்கு முக்கியம்னு வந்துடும்.
ஒரு குறிப்பிட்ட நவீன கால இஸ்லாமிய அறிஞர் நல்ல ஆதாரங்கள் எல்லாம் சொல்லி உங்களோட மது அப்படி இந்த கருத்து தவறானதுன்னு சொல்றார். அப்போ நான் விட ரெடி இல்லை, இல்லை என்ற மத அப்படி சொல்றதுதான் புடி. நின்றா என்ன கருத்து? ஹதீஸும் மானம் குர்ஆன் மாசம் எனக்கு முக்கியம் என்ற ஹதீஸ் தான் வந்துடும். ஆனா ஒன்று சாதாரண ஒரு மனிதன் சொல்வதை அல்ல நான் சொல்றேன். சும்மா ரோட்ல போற நேரம் எந்த பின்னணியும் இல்லாத ஒரு ஆள் உங்கள்கிட்ட வந்து இந்த பாருங்கோ உங்களோட மத இல்லைன்றா அவரே அல்ல, அவர் உங்களால் நம்பல, அவருக்கு எந்த பின்னணியும் இல்லை, அவரே அல்ல நான் சொல்றேன். இஸ்லாமிய சட்டத்திலே மூழ்கி அதிலே உருண்டு எந்த ஆட்சியாளனுக்கு பின்னால சுத்தாம முழுக்க இஸ்லாமிய சட்டத்திலே இருந்த ஒரு அறிஞராக இருந்தார் இமாம் அபூ ஜஹரா எடுக்கும். உங்களுக்கு அறிமுகம் இல்லாத ஒரு அறிஞராக இருந்தால் இமாம் அபூ ஜஹராக இருந்தார். சட்டத்துறை பேராசிரியராக, சட்டத்துறை பகுதி தலைவராக எகிப்துல அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில் இருந்தவர். எந்த ஆட்சியாளனுக்கும் பின்னணியா பின்னால ஓடின ஒருவர் அல்ல. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அறிஞர் ஒரு சிந்தனையை சொல்கிறார், இந்த மதுஹபை விட இதுதான் ஆதாரபூர்வமானது என்று சொல்ற நேரம் இது ஆ குறைந்தது காது கொடுத்து கேட்கும் என்ற ஒரு பெரிய ஒரு மனிதர், ஒரு பெரிய ஒரு பின்னணி உள்ள ஒருவர் சொல்கிறார். அப்படி இல்லாமல் யாரு சொன்னாலும் சரி ஏண்ட மதுஹபு மட்டும்தான் சரி என்று நின்றால் இப்ப இது மதுஹபு வெறி. குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுவதல்ல இவருக்கு முக்கியம், இவருக்கு முக்கியம் அவர் மதுஹப் என்றாய். இது இஸ்லாமிய சிந்தனைக்கு புறம்பான ஒன்று. எந்த இமாமுமே இப்படி சொல்லல. அடிக்கடி இமாம் மாலிக் சொல்வார்கள், குல்லுன் யூஹது மின் கலாமிஹி வ யுரத் இல்லா சாஹிபி ஹாதல் கபர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை சுட்டி காட்டு. இமாம் மாலிக் மதீனால மதீனா பள்ளியில பாடம் நடத்துவார்கள். பாடம் நடத்தும் போது இடைக்கிட அடிக்கடி சொல்வார்கள், எல்லா மனிதன் கருத்தையும் ஏற்கவும் முடியும் மறுக்கவும் முடியும், இந்த கபரில் இருக்கிற மனிதனுடைய கருத்து தவிர. ரசூலுல்லாஹ் காட்டி சொல்வார்கள். இமாம் ஷாஃபி அவர்கள் சொல்வார்கள், இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி, ஹதீஸ் ஆதாரபூர்வமாக இருந்தால் அதுதான் என்ற மத்ஹப் என்று சொல்வார்கள். எனவே இதுக்குடைய கருத்து சும்மா ஒரு ரெண்டு ஹதீஸை பார்த்துட்டு முடிவுக்கு வாரண்டால் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஆதாரபூர்வமாக ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டால் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவமும் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது அடிப்படை இஸ்லாமிய சிந்தனைக்கு முரணானதாக மாறும். அடுத்தது அடுத்ததாக நாங்கள் வந்தால் நவீன கால பிரிவு நிலையை நாங்கள் மதுஹபுகளை பற்றி சிந்திக்கிற நேரம் கண்டிப்பாக புரிந்திருக்க வேண்டும். அப்படின்னு என்ன சொல்ல வாரம் என்றால், நாங்கள் இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு முற்றிலும் மாற்றமான ஒரு கால சூழ்நிலையில் வாழ்கிறோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, மனித வரலாற்று எடுத்து பார்க்கும் போது பதினைந்தாவது நூற்றாண்டின் பிறகு, ஐரோப்பிய மறுமலர்ச்சியின் பிறகு, கைத்தொழில் புரட்சியின் பிறகு உலகம் தலகீழாக மாறியது.
மனிதண்ட போக்குவரத்து ஒழுங்குகளும் சரி, மனிதனுடைய வியாபார ஒழுங்குகளும் சரி, மருத்துவ ஒழுங்குகளும் சரி, இவையெல்லாம் தலகீழாக ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தை விட தலகீழாக மாறி முற்றிலும் புதிய பிரச்சனைகளை நாங்கள் கண்டோம். மிக கடுமையான முற்றிலுமே வித்தியாசமான ஒரு சமூக சூழலை நாங்கள் கண்டோம். இப்படியான ஒரு சமூக சூழலில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் எப்படி நாங்கள் வாழணும்? இந்த குறிப்பிட்ட சூழ்நிலையிலும் கூட நாங்கள் குறிப்பிட்ட ஒரு மதுஹபுல எல்லா பிரச்சனைகளின் போது இருப்பது சாத்தியமா என்று சிந்திப்பது எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, சிறுபான்மையாக வாழ்ந்தால் இன்னும் பிரச்சனை கூட, இன்னும் பெரிய பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கு. இந்த சூழ்நிலையில் குறிப்பிட்ட ஒரு மதுஹபுக்குள்ளால குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளால வாழுவது எவ்வளவு தூரம் சாத்தியமானது? சில வேளைகளில் வணக்க வழிபாடுகளை பொறுத்தவரையில் இது ஓரளவுக்கு சாத்தியமாக இருக்கும். வணக்க வழிபாடுகளுக்கு வெளியில வந்தால் பிரச்சனைகள் மிகவும் புதிது பட்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை விட மிகவும் வித்தியாசமான ஒரு காலத்துக்கு வந்திருப்போம். இந்த நேரங்கள்ல ஒரு முஸ்லீம், நவீன காலத்துல வாழக்கூடிய ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக யோசிக்கணும், இந்த சூழல்ல நான் எப்படி வாழ்வது, இப்ப எனக்கு யார் வழிகாட்டக்கூடியவராக இருப்பார் என்று யோசிப்பது மிகவும் அவசியமானது. இப்பவும் ஒரே குறிப்பிட்ட மதுஹபுக்கு பின்னால போறது சாத்தியமானது தானா? இந்த வியாபார பிரச்சனைக்கு, இந்த பொருளாதார சிக்கலுக்கு, இந்த வியாபார நிறுவனத்தை உருவாக்கி கொள்வதற்கு குறிப்பிட்ட ஒரு மதுஹபை பின்பற்றி போவது எவ்வளவு தூரம் சாத்தியமானது என்று நாங்கள் கவனமாக சிந்திக்க வேண்டும். நவீன இஸ்லாமிய வங்கி முறை ஒரு குறிப்பிட்ட மதுஹபின் பின்னணியை கொண்டு அமைத்தது சாத்தியமே இல்லை. நிறைய மதுஹபுடைய கருத்துக்களை ஒன்று சேர்த்து நவீன இஜ்திஹாதுகள் பல செய்துதான் இந்த நிறுவனத்தை உருவாக்கி கொடுத்தார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பின்னணியும் கண்டிப்பாக எங்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது, நாங்கள் விளங்க வேண்டும், இஸ்லாமிய சட்டம் இப்போது நாங்கள் வாழக்கூடிய காலப்பிரிவில் மிகப்பெரிய வறட்சி அடைந்திருக்கிறது என்ற உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆகப்பெரிய சிக்கல் என்னவென்றால், தென்னிந்தியா நாங்கள் இதோடு எங்களுக்கு காலம் முடிச்சு, இதுக்கு வெளியில என்ன இருக்கிறது என்ற பின்னணி எங்களுக்கு மிக குறை. வட இந்திய அறிஞர்கள் ஷா வலியுல்லா தெஹ்லவி, அபுல் ஹசன் நதுவி, சுலைமான் நதுவி, மசூது நதுவி என்ற மிகப்பெரிய அறிஞர்களை பற்றி எங்களுக்கு எந்த பின்னணியும் கிடையாது. அரபு உலகத்திலே காணப்படக்கூடிய மிகப்பெரிய சட்ட அறிஞர்களை பற்றி எங்களுக்கு எதுவும் கிடையாது. தென்னிந்தியாவிலிருந்து ஒரு காலத்துல கந்திரி கத்தபாத்தியாவும் வந்து திரும்ப தென்னிந்தியா இருந்து அதுக்கு மாற்றமானது வருது. இதுக்குள்ளால அடிச்சு சாகுறது தான் எங்களோட அதிகமான ஒரு வேலையாக இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை.
நாங்கள் எங்கு இஸ்லாமிய சட்டம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எங்கு மிகப்பெரிய இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் தோன்றி இஸ்லாத்தை வளர்க்கிறார்கள் என்ற பின்னணியோடு தொடர்பு பட்டால்தான் எங்களுடைய நிலைமை சீராக மாறும். தனிநபர்கள் இஸ்லாமிய சட்ட அறிஞர்களாக வாழ்ந்து அதிலே மூழ்கி வாழ்ந்த தனிநபர்கள், முஸ்தபா அஹ்மது ஜர்கா உதாரணமாக இஸ்லாமிய சட்டத்திலே டாக்டரேட் செய்து, மேற்கத்திய சட்டத்திலே டாக்டரேட் செஞ்சு இஸ்லாமிய சட்டத்துறைக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு செய்து மிக அண்மையில மூத்தா போன ஒருவர். ஏற்கனவே சொன்ன இமாம் அபூ ஜஹர், நவீன காலத்தில் வாழக்கூடிய யூசுப் கர்தாவி, பிறகு ஷேக் இப்னு பாஸ், இப்படி ஒரு பெரிய ஒரு தொகையினர் இஸ்லாம் உலகம் முழுக்க நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சட்ட பின்னணி எப்படி வளர்ச்சி அடைந்து கொண்டு செல்கிறது என்ற பின்னணி எங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த அறிவு எங்களுக்கு இல்லாமல் போனால் ஒன்று நாங்க தெரியாததுக்கு எப்பொழுதுமே நாங்கள் எதிர்பார்த்தான் இருப்போம். எனவே எந்த பின்னணியும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு தோன்றும். சட்ட அறிஞர்கள் மட்டுமல்லாமல் சட்ட மன்றங்களும் இருக்கின்றன. தனிநபர்கள் மட்டுமல்ல, ராபித்தத்துல் ஆலமுல் இஸ்லாமியுடைய ஒரு சட்டமன்றம் இருக்கிறது. முனல்லமத்துல் மூத்தமருல் இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்துடைய ஒரு சட்டமன்றம் இருக்கிறது. பல வங்கிகளை ஒன்று சேர்த்த சட்ட மன்ற மன்றங்கள் காணப்படுகின்றன. இப்படி இஸ்லாமிய உலகத்தின் பல பகுதிகளில் சட்டமன்றங்கள் காணப்படும். மிக அண்மை காலப்பிரிவில் சிறுபான்மை பிரச்சினைகளை ஆராய்ந்து அதற்கென்று ஒரு தனியான ஃபிக்ஹ் தோன்ற வேண்டும், ஃபிக்ஹுல் அக்கல்லியாத் என்ற ஒரு சனி சட்டப்பிரிவு தோன்ற வேண்டும் என்று சிந்தித்து நாற்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சட்ட அறிஞர்களை கொண்ட ஒரு சட்டமன்றம் இருக்கிறது. இப்படி இஸ்லாம் உலகம் முழுக்க தனிநபர்கள் மட்டுமல்லாமல் சட்ட மன்றங்களும் காணப்படுகின்றன. ஜக்காத் என்ற ஒரு தனி பிரச்சனைக்காக மட்டும், ஜக்காத் என்ற ஒரு தனி பிரச்சனைக்காக மட்டும் சர்வதேச ஜக்காத் நிறுவனம் என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி பல நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் சேர்ந்து ஜக்காத்துடைய பிரச்சனைகளை ஆராய்ந்து அவற்றுக்கான தீர்வுகளை சொல்கின்றார்கள். அது ஒரு தனிநபரின் தீர்வு அல்ல, பல அறிஞர்களுடைய தீர்வாக அமைக்கும். ஒரு குறிப்பிட்ட தனிநபரைத்தான் நம்ப முடியாவிட்டால் இந்த பெரும் சட்ட மன்றங்களை பற்றிய பின்னணியாவது எங்களுக்கு இருக்க வேண்டும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த வகையில் தான் இஜ்திஹாதுடைய வாயில் திறக்கப்பட்டு பிறகு மிகவும் நம்பிக்கைக்குரிய சட்ட அறிஞர்கள் இஸ்லாமிய சமூகத்திலே தோன்றி தீர்ப்பு சொல்ல துவங்குகின்ற போது இந்த ஒரு ஆரோக்கியமான நிலை, மதுஹபு பற்றிய ஒரு ஆரோக்கியமான நிலை, மதுஹபு வெறி இல்லாமல் போகின்ற நிலை தோன்றுவது சாத்தியம். அரபு உலகத்தில் காணப்படுகின்ற போது அரபு உலகத்துடைய பொதுமக்கள் எந்த மதுஹபுல எந்த பிரச்சனை வருகிறது, என்ன தீர்வு இருக்கிறது என்று தேடுவது மிகவும் குறைவு. அவர்கள் தங்களுக்கு பக்கத்திலே அறிஞர்களுக்கு கேட்பார்கள், இதுக்கு என்ன தீர்வு? அவர் எந்த மதுஹபுல சொன்னாலும் பின்பற்றி விட்டு போவார்கள். குவைத்தில் அவுகாஃப் மினிஸ்ட்ரியில் ஒரு சட்ட மன்றம் இருக்கிறது. ஒரு நாலஞ்சு பேரை கொண்டு சட்டமன்றம் இருக்கிறது. குவைத்தில் இருக்கின்ற எனக்கு ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் நான் ஃபெக்ஸ்லே அவரிடத்திலே தீர்ப்பை பெற்றுக்கொள்ள முடியும், டெலிபோன் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இப்படியான ஒழுங்குகள் உருவாக்குகின்ற போது தரம் வாய்ந்த சட்ட அறிஞர்கள், மோசமான ஆட்சியாளர்களுக்கு பின்னால் ஓடாதவர்கள், மனோ இச்சையை பின்பற்றி தீர்வு சொல்லாதவர்கள் என்ற நம்பிக்கை முஸ்லிம் சமூகத்திலே அழகாக தோன்றுகின்ற போது இப்போது மதுஹபு வரி இல்லாமல் போவது மிகவும் சாத்தியமாக மாறும். அந்த சூழ்நிலை தோன்றாத போது இனி தவிர்க்க முடியாமல் மதுஹபு வெறியும் மதுஹபு பிரச்சனைகளும் குழப்பங்களும், மதுஹபு கூடாது என்று ஒரு குரூப் சொல்வதும் கூடும் என்று இன்னொரு குரூப் சொல்வதும், இந்த பிரச்சனையெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இறுதியாக நான் சொல்ல வருவது என்னவென்றால், ஒரு மனிதன் ஆதாரங்களை பார்த்து விளங்க முடியாது, சட்ட வசனங்களை ஆராய முடியாது என்று இருக்கும் போது அவனுக்கு பாதுகாப்பானது ஒரு குறிப்பிட்ட மதுஹபை பின்பற்றுவது, அல்லது மிகவும் நம்பிக்கையான ஒரு அறிஞனை பின்பற்றுவது. அவருக்கு நம்பிக்கையான அந்த குறிப்பிட்ட அறிஞனின் அறிவிலும் அந்த குறிப்பிட்ட மனிதனுடைய தூய்மையிலும் நம்பிக்கை இருந்தால் அவரை பின்பற்றுவது அது அவருக்கு மிகவும் பாதுகாப்பானது. அப்படி இல்லாமல் தன்னுடைய அறிவு பின்னணி நல்லாக இல்லாத போது அவர் சுயமாக தேடுவது சில வேளைகள் அவரை வெகு தூரத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு சேர்ப்பது சாத்தியமாக மாறும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்படி இஜ்திஹாதுடைய வாயிலை திறப்பது, அப்படி இஜ்திஹாதுகளை செய்வது என்பது மிகவும் மிக பாரிய ஒரு வேலை திட்டம், மிக சாதாரணமான ஒரு வேலை அல்ல. இந்த நாட்டில் இருக்கிற எந்த இஸ்லாமிய அறிஞனும், இந்த நாட்டில் இலங்கையில் இருக்கிற எந்த இஸ்லாமிய அறிஞனும் எந்த மௌலவியும் தன்னை முஜ்தஹித் என்று சொல்லிக்கொள்ள மாட்டார். ஏன் காரணம்? அந்த பெரிய பின்னணி எங்களில் யாருக்கும் கிடையாது. சில வேளைகளில் இஜ்திஹாத் செய்வதற்கு, இஜ்திஹாத் செய்ய தகுதி இருக்கிற உதாரணத்துக்கு வைத்துக் கொள்வோம். அப்படி செய்வதற்கு அதற்கு தகுதி வாய்ந்த லைப்ரரி கூட எங்களுடைய நாட்டில் கிடையாது. சின்ன சின்ன லைப்ரரிகள் தான் பல மதரசாக்களிலும் காணப்பட முடியும். அதற்கு தேவையான போதுமான வசதிகள் கொண்ட லைப்ரரி கூட எங்களுடைய நாட்டிலே கிடையாது. எனவே இது ஒரு மிகப்பெரிய வேலை திட்டம், மிக பாரிய ஒரு வேலை திட்டம். எனவே எங்களுடைய நாட்டில் இந்த சூழ்நிலையில் நாங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை, நாங்கள் கவனமாக வாழ வேண்டுமாக இருந்தால் ஒன்று மதுஹபை பின்பற்ற வேண்டும், அல்லது மிகவும் தகுதி வாய்ந்த மிகவும் நம்பிக்கைக்குரிய மிகவும் தூய்மையான ஒரு குறிப்பிட்ட அறிஞரை பின்பற்ற வேண்டும். அதுதான் எங்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாக மாறும் என்பதில் சந்தேகம் கிடையாது. நாலு மதுஹபுடைய இமாம்களும் மிகவும் தூய்மையாகவும் உயர்ந்த அறிவு தரத்திலும் வாழ்ந்தவர்கள் என்பதில் அவருடைய வரலாற்றை படித்து பார்க்கின்ற போது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே ஒரு பொதுமகனாக இருக்கக்கூடியவர், இந்த பின்னணி எதுவும் இல்லாத ஒருவர் அந்த மதுஹபுகளில் ஏதாவது ஒன்றை பின்பற்றுவது தவிர வேறு எந்த விதமான வழியும் கிடையாது. அப்படி அவர் அதற்கு வெளியே போவதாக இருந்தால் பாதுகாப்போடுதான், ஒருவருடைய வழிகாட்டலின் கீழ்தான் அவர் வெளியே போவது சாத்தியமானது, நடைமுறை சாத்தியமானது. அது மாத்திரமல்லாமல் பாதுகாப்பானதும் கூட அதுவாகத்தான் இருக்க முடியும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இத்தோடு நாங்கள் இந்த பாடத்தை முடிக்கின்றோம்.
رحمك يا رب العباد رجائي رجائي، ورضاك قصدي فاستجب لدعائي دعائي. رحمك يا رب العباد رجائي رجائي، ورضاك قصدي.